அவருக்கு நடந்தது எல்லாமே ஒரு ஒரு வாய்ஸாக வந்து இங்கே இப்போது சொல்லிகிட்டு இருக்கிறது எல்லாமே ரொம்ப வியப்பாக இருக்குது எனக்கு வந்து அவர் மேலே ஒரு ஹியூஜ் ரெஸ்பெக்ட் வந்து வந்திருக்கு வாழை படம் பார்த்தேன் சூப்பராக இருந்துச்சு அந்த படம் பார்க்க பார்க்க எனக்கு வந்து மாரி செல்வராஜ் அப்படின்ற நபர் மேலே வந்து மரியாதை வந்து கூட்டிகிட்டே போச்சு இந்த கதை அவருக்கு நடந்தது இது அவரோட லைஃப் அப்படின்னு போது இவர் எங்கேருந்து எங்கே வந்திருக்காரு அப்படின்னு யோசிக்கவே ரொம்ப வியப்பாக இருக்கு அவரோட ஜேர்னி இந்த இடத்துலேருந்து ஒருத்தர் வந்து சினிமா குறறதுன்றதே வந்து ரொம்ப நான் அந்த படம் பார்க்க பார்க்க அதை தான் யோசிக்கிட்டு இருக்கேன் இப்படி அங்கேருந்து படங்கள் பார்த்துட்டு அதை கற்றுக்கிட்டு இங்கே வந்து திருப்பி சினிமா லேர்ன் பண்ணி இங்கே ஒரு படம் எடுத்து அவருக்கு நடந்தது எல்லாமே ஒரு ஒரு வாய்ஸாக வந்து இங்கே இப்போ சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே ரொம்ப வியப்பாக இருக்கு எனக்கு வந்து அவர் மேலே ஒரு ஹியூஜ் ரெஸ்பெக்ட் வந்து வந்திருக்கு லைக் ஐ ஹாவ் ஹிமென்ஸ் ரெஸ்பெக்ட் ஆன் மாரிய செல்வராஜ் சார் இனிமே லைக் இந்த படமும் அவருக்கும் இந்த படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நோ இட்ஸ் லைக் ஹியூஜ் ரெஸ்பெக்ட் ஏன்